நீயா நானா நிகழ்ச்சியில் டேட் வித் லிட்டில் பிரின்சஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி. கல்யாணத்துக்கு பிறகும் அப்பா என்ன சொல்கிறாரோ அதை தான் கேட்டு நடந்துக்குவேன், அப்பா மாதிரியே கணவர் இருக்கணும், அப்பா சொல்கிறது தான் கணவரும் கேட்கணும் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்கின்ற சில பெண்கள் பேசினாங்க. கேட்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருந்தது, ஒரு எரிச்சலும் வந்தது. அப்பா மாதிரியே கணவர் இருக்கிறதுக்கு எதுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும்? இந்த உலகத்துல ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் கண்டிப்பா நிச்சயமா இருக்க முடியாது. குழந்தையிலேருந்து வளர்ற அப்பாவோடையே வளர்றதுனால அப்பா நமக்கு ஒரு கிரேட்டா நமக்கு தெரியுறாங்க. ஆனா அவங்க மனைவி கிட்ட கேட்டு பாருங்களேன், அம்மா கிட்ட கேட்டு பாருங்க, அப்பாவை பத்தி ரொம்ப அழகா சொல்லுவாங்க. எப்பயுமே குழந்தைங்கள்கிட்ட தன்னுடைய வீக்னஸை எந்த தகப்பனாலும் காட்ட முடியாது, காட்ட மாட்டாங்க. மனைவி கிட்ட தான் காட்டுவாங்க. குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து அப்பா வந்து ஒரு பெரிய ஹீரோ மாதிரி தெரிவாங்க. அந்த ஹீரோவை ஏதோ ஒரு சமயத்துல கணவர்கிட்ட தேடுனா, அந்த பாசம் காட்டுறதுல அன்பு காட்டுறதுல தேடுனா அது ஓகே. எல்லா விஷயத்துலயும் அப்பா மாதிரியே இருக்கணும் அப்படின்னு சொன்னா கணவர் தேவையில்லை, நீங்க அப்பா கூடவே இருந்துடலாம். இதையெல்லாம் வந்து ஒரு கட்டத்துல நம்ம வந்து சரி பண்ணிக்கணும். அப்பா வேற கணவன் வேற அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா அந்த வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இதை தான் கோபிநாத்தும் வலியுறுத்தி சொன்னார்.